நன்று கருது நாளெல்லாம் வினை செய், கருமமே கண்ணாயிரு, நினைப்பது முடியும். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, நலமாக இருக்கிறீர்களா? தொடர்ந்து பல்வேறு விதமான தன்னம்பிக்கை மற்றும் வாழ்வியல் மேம்பாட்டு விஷயங்களை நம்மளோட யூடியூப் மூலமா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பதிவு எதற்காக தெரியுங்களா? சரியாக இப்போது ஜூன் மாதம் முடிந்துவிட்டது. ஆம், இந்த ஆண்டோட பன்னெண்டு மாதத்துல ஆறு மாதம் முடிந்து விட்டது. இன்றிலிருந்து இன்னும் ஆறு மாதம் மட்டுமே நம்மிடம் இருக்கின்றது. கடந்த ஆறு மாதங்களில் ரெண்டாயிரத்தி பதினேழில் நீங்க கண்ட கனவை நினைவாக்கினீர்களா? உங்கள் பிரச்சனைகளை சரி செய்தீர்களா? உங்கள் வாழ்வை மாற்றினீர்களா என்ற கேள்வியை முதலில் உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் நகர நகர நாள் மட்டும் நகரவில்லை, உங்கள் வாழ்வும் நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாள் நகர்வது என்பது ஒவ்வொரு நாளும் இறந்து கொண்டே இருக்கின்றது. அதுபோலவே நம் வாழ்வும் ஒவ்வொரு நாளும் இறந்து கொண்டே இருக்கின்றது. நாளைய நாள் நம் நாளாக வர வேண்டும் என்றால் நாம் இப்போது சிந்திக்க வேண்டும். எப்போது பார்த்தாலுமே நாளைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம் என்ற தள்ளி போடுதல் மட்டுமே தான் நம்மளோட வாழ்வியல்ல இருக்கு. இந்த தள்ளி போடுவதால் ஏதாவது நன்மை நடக்கின்றதா என்றால் எந்த விதமான நன்மைகளும் யாருக்குமே ஏற்படாது. ஏனென்றால் எதை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க நிறைய பேர், சார் இதை பண்ணிடலாங்களா, இந்த ப்ராஜெக்ட் பேசிடலாங்களா, இங்கே வாங்க இதை டிஸ்கஷன் பண்ணலாம், இந்த ப்ரோக்ராமில் வந்து அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம், டுமாரோ will see அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நாளை என்பது தினம் தினம் வரும், இன்று என்பது இன்று மட்டுமே வரும். ஆம் நண்பர்களே, எந்த வேலையையும் எதற்கும் நாளை தள்ளி போடாதீர்கள். முடிந்தளவுக்கு நாளைய வேலையையும் கூட இன்று செய்வதற்கான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். தள்ளி போடுதல் என்பது நமது தற்கொலைக்கு சமம். நீங்கள் தள்ளி போடுவது என்பது உங்கள் வேலையை மட்டுமல்ல, உங்கள் வாழ்வின் வெற்றியையும் கூட. உங்களுக்கு எது தெரிகின்றதோ அந்த செயலில் நாளைய அடுத்த நொடி, அதாவது இப்ப நீங்க பாக்குறீங்களா, அடுத்த நொடி உங்களுக்கு இறப்பு வந்தால் இந்த நொடி நீங்க எப்படி இருப்பீர்கள்? முழு உயிர்ப்புடன், முழு சுறுசுறுப்புடன், முழு செயல்திறனுடன் இருப்பீர்கள்ல. அந்த மாதிரி ஒவ்வொரு நொடியை இருங்க. வாழ்க்கை போச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. நம்மளோட வேகமெல்லாம் பத்தவே பத்தாது. மனசுக்குள்ள மட்டும் ஜெயிக்கணும் ஆசை இருந்தா பத்தாது, செயல்பாடுல இருக்கணும். மனம் குரங்கு மாதிரி தாவிக்கிட்டே இருக்கும். அந்த தாவுதல் இல்லாம மனதுல ஒரு உறுதி வச்சுக்கணும். இவ்வளவு பணம் சம்பாதிப்பேன், இவ்வளவு பெரிய வீடு கட்டுவேன், இவ்வளவு பெரிய பணம் பெயர் புகழ் இவ்வளவு கொண்டு வருவேன் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளை உங்களுக்கு வைத்து விட்டீர்கள் என்றால், சாதாரண வாழ்க்கை வேண்டாம், அசாதாரணமான வாழ்க்கை தான் வேணும்னு ஆசைப்பட்டுட்டீங்கன்னா, எளிமையான வாழ்க்கை வேண்டாம் வலிமையான வாழ்க்கை வேணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, நீங்க என்ன செய்யணும் தெரியுங்களா? ஒவ்வொரு நொடியும் நீங்கள் முழு திறனுடன் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரம் கூட பத்தாது அப்படிங்கிற அளவுக்கு செயல்படணும். முடிந்தால் இருபத்தி ஐந்தாவது மணி நேரத்தையும் நீங்கள் உருவாக்க வேண்டும். அது எவ்வாறு இருபத்தி ஐந்தாவது மணி நேரத்தை நாம் உருவாக்குவது? நொடிகளை, நிமிடங்களை, மணி நேரங்களை வீணடிக்காமல் செயல்பட்டவர்களுக்கு இருபத்தி ஐந்தாவது மணி நேரம் உருவாகியே தீரும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இதுவரைக்கும் வாழ்வில் சாதித்தவர்கள் எல்லாம் அவர்களின் நேரத்தை சரியான விதத்தில் பயன்படுத்திக் கொண்டார்கள். எல்லாத்துக்கும் நேரம் வந்தா போதும், ஒர்க் அவுட் ஆகும், சக்சஸ் ஆகும்னு சொல்றாங்களே, அந்த நேரம் வந்தா ஆகுன்ட்டு இல்ல, நேரம் இப்ப இருக்கு உங்க வாழ்க்கையில. இருக்கும் போது செயல்படாதவர்கள் இல்லாத போது செயல்படவே முடியாது. உங்க வயது எந்த வயதாக இருந்தாலும் சரி, இருபதாக இருந்தாலும் சரி, அறுபதாக இருந்தாலும் சரி, ஆனால் நீங்கள் நினைக்க வேண்டியது செயல்படுவது மட்டுமே. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆறு மாசம் முடிஞ்சிருச்சு, இது வரைக்கும் எதுவும் செய்யல அப்படின்னாலும் பரவாயில்ல. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது, தொழில் மாற்றம் சம்பந்தப்பட்டது, வாழ்வியல் மாற்றம் சம்பந்தப்பட்டது, பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடந்த ஆறு மாதங்கள் செய்யாவிட்டாலும் பரவாயில்ல, இந்த நொடி முதல் செய்ய ஆரம்பியுங்கள். நான் மீண்டும் இந்த மாதிரி ஒரு வீடியோ நியூ இயருக்கு போடுவேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு நாளைக்கு தொடங்குதுன்னா ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போடுவேன். அந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லணும், நான் அந்த வீடியோலேருந்து இந்த வீடியோவில் மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறேன் அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு ஏற்படணும். அப்பேற்பட்ட உணவு வேணும்னா அன்பு நண்பர்களே, நேரத்தை வீணடிக்காதீர்கள். காலம் பொன் போன்றது என்று சும்மா சொல்லல. நம்மளோட பொண்ணை வாங்கலாம், அதாவது நம்ம நினைக்கக்கூடிய பணத்தை வைத்து தங்கத்தை வாங்கலாம். ஆனா தங்கமான மணி நேரத்தை வாங்கவே முடியாது, யாராலும் எவராலும், அந்த கடவுளாலும் கூட வாங்க முடியாது. அந்த மணியை நீங்கள் சரியாக செயல்படுத்த வேண்டும். போனது போச்சு, விட்டது விட்டாச்சு, அதை மறந்துடுங்க. இந்த நாள் முதல் ஒரே ஒரு முடிவு செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நொடியையும் சரியான விதத்தில் பயன்படுத்துவேன். வரக்கூடிய ஆறு மாதங்களில் முழு திறனையும் திறமையையும் செயல்பாட்டையும் செயல்படுத்தி என் வாழ்வில் நான் உச்சத்தை தொடுவேன் என்று உங்களுக்கு நீங்களே சங்கல்பம் செய்து கொண்டு செயல்படுங்கள். ஒவ்வொரு நொடியுமே வாழ்வியல் மாற்றம்தான். எல்லாரும் திடுதிப்புன்னு ஜெயிச்சிடுறது இல்லை. ஒவ்வொரு நாளும் அவங்களோட செயல்பாடோட உச்சம்தான் வெற்றியே. நம்ம எப்படி பிறந்தோம்? இத்தினோண்டு செல்லுல பிறந்தோம், இத்தினோண்டு அணுக்கள்ல ஒரு புள்ளி மாதிரி தானே பிறந்தோம். இப்போ எவ்வளோ சைஸ்ல இருக்கோம் பாருங்க. எப்படி இவ்வளோ பெரிய சைஸ் வந்துச்சு? ஒரு அணு மீண்டும் மீண்டும் பல அணுக்களை பல்களை சே பல் பல்வேறு செல்களை சேர்த்தங்காட்டிக்கு இவ்வளோ பெரிய உருவமாக இருக்கு. அது போலதான் உங்களோட வாழ்க்கையின் வெற்றி சிகரம் என்பது இப்போது வெறும் ஒரு ரெண்டு கல்லாங்கூட இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு கல்லாய் நீங்கள் அடுக்கி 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 வைக்கும் போது அந்த வெற்றி சிகரத்தை நீங்களே உங்களுக்கு உருவாக்கி கொள்ள முடியும். நமக்கு உதவி செய்வதற்கோ வாய்ப்பு தருவதற்கோ யாரும் தேவையில்லை, நாம் மட்டுமே போதும். அதை புரிந்து கொண்டு இந்த நாள் முதல் இந்த நொடி முதல் அன்பு அன்பர்களே, தயவு செய்து நேரத்தை வீணடிக்காதீர்கள். ஒவ்வொரு நாளும் அடுத்த நாள் நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சு.
அடுத்த நாள் நம்ம வாழ மாட்டோம், அடுத்த நாள் உலகமே இருக்காது அப்படிங்கிற மனப்பான்மையை மனதுக்குள்ள வச்சுட்டு இந்த நாள் இந்த நொடி நம்ம செயல்பட்டா மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். அதைத்தான் நான் எப்போதுமே சொல்வேன், நன்றே செய், அதை இன்றே செய், அது இப்போதே செய். ஆம் நண்பர்களே, இதை புரிந்து கொள்ளுங்கள். த பிரசன்ட் now, now அப்படிங்கிற வார்த்தை தான் உலகிலே இருக்கக்கூடிய மிக பிரமாதமான வார்த்தை. இந்த நொடி மட்டுமே உண்மை. கடந்த நொடி இறந்து விட்டது, அடுத்த நொடி வருமானு தெரியாது. இந்த நொடி மட்டும்தான் நம் வாழ்வில் உண்மை. அந்த உண்மையான நேரத்தில் நீங்க உண்மையாய் உங்கள் உழைப்பை நீங்கள் உங்கள் உயர்வுக்கு பயன்படுத்தினீர்கள் என்றால், யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களோட வாழ்க்கை தகரமாக இருந்தாலும் சரி தங்கமாக மாறும். சாதாரணமான வாழ்வாக இருந்தாலும் சரி அசாதாரணமாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் இப்போது நீங்கள் பெரிய ஜீரோவா இருந்தாலும் சரி, நீங்க ஹீரோவா மாற முடியும். எப்படி? ஒவ்வொரு நொடியும் செயல்படும் போது மட்டுமே. ஓடாத கடிகாரம் கூட ஒரு நாளைக்கு இரண்டு முறை சரியாக நேரத்தை காமிக்கிறன்றது நம்மளோட வாழ்க்கையில நம்ம எவ்வளவு சரியா வாழணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இந்த நொடி முதல் நீங்க முடிவு பண்ணிக்கங்க. நான் சொன்னேன் அப்படிங்கிறதையும் கேட்காதீங்க. நீங்க உங்களுக்கே ஒரு முடிவு கொள்ளுங்க. ஒவ்வொரு நொடியும் செயல்படுவேன், ஒவ்வொரு நொடியும் என் வெற்றி சிகரத்தை நோக்கி, என் குறிக்கோளை நோக்கி, என் வாழ்வின் மாற்றத்தையும் சகல ஐஸ்வர்யங்களை நோக்கி செயல்படுவேன் என்ற செயல்பாட்டு உத்வேக வார்த்தையை உங்களுக்குள் நீங்கள் சொல்லி அதை நோக்கி செயல்படுங்கள். உங்கள் வாழ்வில் நிச்சயமாய் சத்தியமாய் வாழ்வை மாற்றியே உங்களால் முடியும். அதை நீங்கள் நம்புங்கள். நான் நம்புறேன் உங்க வாழ்க்கையை நீங்க மாற்ற முடியும்ட்டு. நீங்க நம்புனீங்கன்னா செயல்படுத்துங்க. ஆறு மாதத்திற்குள்ள ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் உங்கள் வாழ்வு மலர, ஐஸ்வர்யம் பெற, ஆரோக்கியம் ஆனந்தம் பெற மனதார நான் வாழ்த்துகின்றேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கின்றேன். நான் உங்க DrSTAR Anand ram, பணவளக்கலை பயிற்சியாளர். வாழ்க பணமுடன், வளர்க புகழுடன். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வெல்க. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றிகள் கோடி.